சிறுக சிறுக சேர்த்தி ஒரு வீடு கட்டலான்னு நிறைய பேர்த்துக்கு கனவாக இருக்குது. அப்படி ஒரு நிலை வரும் பொழுது ஒரு இடத்த வாங்குகிறோம், அந்த இடத்துல வீடு கட்டுறோம், வீடு கட்டுறதுக்கு ஒரு ஒப்பந்தங்களை போடுறோம் அப்படிங்கிற மாதிரியான ப்ராசஸ்ஸு நிறைய இருக்குது. முதல்ல எந்த இடத்துல நம்ம வீடு வாங்குகிறோம் அல்லது இடம் வாங்குகிறோம், எந்த திசை நம்மளுடைய ஜாதக அமைப்புப்படி நல்லதாக இருக்கும். பொதுப்படையாக ஒரு வீட்டில் நாலு அஞ்சு பேர் இருந்தாங்கன்னா யாருடைய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய கேள்விகள் எல்லாத்துக்குமே இருக்குதுங்க. ஆனால் என்ன பண்ணுறது, அந்த வீடு வாங்கணும் இடம் வாங்கணுங்கிற சூழ்நிலை நெருக்கடிகள் வரும் பொழுது எல்லாமே மறந்துடுது. அங்கே கம்மியாக கிடைக்குது, இங்கே கம்மியாக கிடைக்குது, அவங்க வந்து ரொம்ப இது வந்து பிரச்சனைகள் இருக்காங்களாமா, வீட்டை வந்து குறைந்த விலைக்கு விற்கிறாங்க இப்படின்லாம் தகவல் வரும் பொழுது சேர்த்தி வச்ச நகை காசு எல்லாத்தையும் கொண்டு போய் ஏதோ ஒன்று பண்ணி புரட்டி அந்த இடத்த வாங்கிடுறோம். அந்த அவசரத்தில் அந்த இடத்துல என்ன பிரச்சனை இருக்குது, டாக்குமெண்ட்ஸில் என்ன பிரச்சனை இருக்குது, சொத்து விவகாரங்கள் இருக்கா, வாரிசுதாரர்கள் அத்தனை பேரும் அந்த சொத்துக்கு கையெழுத்து போட்டு ஒப்புதல் கொடுத்துருக்காங்களா, முறையாக பாகம் பங்கியிருக்காங்களா, இதனுடைய தாய் பத்திரம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் யாருமே சரியாக பார்க்குறதே இல்லை. அதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக பின்னாடி வரக்கூடியதாக மாறிடுது. இந்த அமைப்புகள் யாருக்கு இருக்குது அப்படின்னா, அவசர கதியில் ஐயோ இது விட்டால் போயிடும் அப்படிங்கிற அந்த படபடப்பில் போய் சொத்து வாங்குறவங்க தான் இப்படியெல்லாம் மாட்டிக்கிறாங்க. காசு பணம் சேர்க்கையில் நிறைய காலங்கள் தேவைப்படுது. ஆனால் இடம் வீடு வாங்கியில் அந்த அவகாசத்தை எடுத்துக்கிறது இல்லை. உடனடியாக போய் யாரோ மற்றவங்களுக்கு கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, அக்கம் பக்கம் தெரியாமல் வாங்கணும், அடுத்தவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு இவங்களே ரகசியமாக போய் அந்த இடங்களையெல்லாம் வாங்கிக்கிறாங்க, வீட்டை வாங்கிக்கிறாங்க. அதற்கு பிறகு பலவிதமான பிரச்சனைகள் அதில் இருக்கிறது. பூகம்பமாக அப்படி ஒன்றுன்னா வெளியே வருது. கிணறு தோண்ட பூதம் வெளியே வந்த கதை மாதிரி தான் வாழ்க்கையில் நிறைய பேருடைய வீடு இந்த மாதிரியான இடம் வாங்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பிரச்சனைகளாக கிளம்பி கொண்டு இருக்கிறது. அப்போ இதுக்கு என்ன தான் காரணம் அப்படின்னா, முதல்ல யார் பேரில் இடம் வாங்கணும் அப்படிங்கிறத தீர்மானிங்க. கணவன் மனைவி இருக்கிறீங்களா, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்களா, குழந்தைகள் வந்து இப்போ மேஜர் ஆகிட்டாங்களா, பெரியவங்க ஆகிட்டாங்களா அப்படின்னா அந்த குழந்தைங்க பேரில் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் கணவன் மனைவி ரெண்டு பேர்த்தில் யார் பேர்த்தில் வாங்கலாம் அப்படின்னா ரெண்டு பேர் பேருமே இணைத்து வாங்கக்கூடியது நல்லது. கணவன் மனைவி ரெண்டு பேருமே சம்பாதிக்கிறீங்க, ஒரு சொத்து வாங்கணும், நாளைக்கு குழந்தைகளுக்கு அது போய் சேரணும், அது முறையாக போய் சேரணும் அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து அதை வந்து பாத்தியப்பட்டவர்களாக அந்த சொத்தை வாங்கணும். அதுலேயும் குறிப்பாக யாருடைய ஜாதகம் வலுவாக இருக்குதுன்னு பாருங்கள். செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கக்கூடியவர்களுடைய பேரில் நீங்கள் சொத்து வாங்கினீங்கன்னா வாஸ்து பிரச்சனை, இந்த மாதிரி இடத்துல வரக்கூடிய பிற்பாடு இருக்கக்கூடிய வழக்கு வம்பு இதெல்லாம் இருக்காது. அப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வீடு கட்டையில் வரக்கூடிய பிரச்சனைகளும் குறைவாகத்தான் இருக்கும். செவ்வாயுடைய தாக்கம் நெகட்டிவாக அதிகமாக இருந்துச்சுன்னா செவ்வாய் மறைவில் இருக்கிறது, அதே மாதிரி வக்கரமாக இருக்கிறது, நீச கிரகங்களுடன் சேர்ந்து இருப்பது, பாவ கிரகத்துடைய பார்வையில் இருக்கிறது. இப்போ ராகு கேது செவ்வாய் சேர்க்கை அதனுடைய தன்மையில் அதோடைய பிடியில் இருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக வீட்டில் வந்து எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் இருந்தாலும் கூட அது வீடு கட்டி குடியேற போகிறதுக்குள்ளே இவங்க வந்து அதை தனதாக்கி கொண்டுட்டாங்கன்னா அதில் பிரச்சனைகள் ஒன்று ஒன்றா கிளம்பி வந்துகிட்டே இருக்கும். அப்போது சுய ஜாதகத்தை தெளிவான ஒரு ஜோதிடரிடம் கொண்டு போய் நீங்கள் காமிங்க, நல்லா பாருங்கள். வீடு நிலம் வாசல் வாங்கியில் அது எத்தனை காலத்துக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஏன்னா வாங்குறப்ப கிரகநிலை நல்லாயிருக்கும், தசா புத்திகள் நல்லாயிருக்கும், வாங்கிடுவீங்க. வாங்கின பின்னாடி ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் கழித்து நீங்கள் வீடு கட்ட ஆரம்பிக்கல, தசா புத்தியோடைய காலங்கள் மாறும் பொழுது அது நெகட்டிவாக செயல்படக்கூடிய விஷயங்களுக்கு வந்துடும். அப்போ அந்த கெடுபலன் கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் வீட்டு வேலைகள் நீங்கள் ஆரம்பிச்சிங்கனாலும் உங்களுக்கு பலவிதமான நஷ்டங்களும் இழப்பீடுகளும் பிரச்சனைகளும் வந்து கொண்டே தான் இருக்கும். அடுத்தது கட்டடத்துக்கு ஒரு ஒப்பந்தம் போடுவோம் இல்லைங்க, இன்ஜினியர் கூப்பிடுவோம், ஒரு பில்டர் கூப்பிடுவோம். அந்த கம்பெனிகள் வந்து இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் இவ்வளோ எல்லாம் மொத்தமாக பேசி முடித்து எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக சில விஷயங்களை நீங்கள் முன்வைக்கணும். ஒப்பந்தம் போடுறோம், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயா சேர்த்தி ஒரு ஐம்பது ரூபா கூட சேர்த்தி வாங்கிக்கிங்க, ஆனால் எனக்கு வந்து காம்பவுண்ட் வால் பண்ணி கொடுத்துருங்க, அதே மாதிரி காம்பவுண்டு சுற்றி இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருங்க, அதே மாதிரி சம்பு, வாட்டர் டேங்க்கு, அதே மாதிரி செப்டிக் டேங்க்கு, இது எல்லாமே இன்க்ளூட் பண்ணி பண்ணி கொடுங்க அப்படின்னு நீங்கள் கேளுங்க. எப்பொழுதுமே ஒரு பில்டரோ அல்லது நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட ஒப்பந்தங்களுக்கு போடக்கூடிய ஒரு ஒப்பந்ததாரர்களிடமோ அவங்க சொல்கிறபடி கேட்டு நீங்கள் தலையாட்டாதீங்க. ஏன்னால் அவர்கள் வந்து லாப நோக்குடன் தான் எல்லா விஷயத்தையுமே செய்வாங்க. ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு செங்கல்லையுமே அவர்கள் வந்து ஒரு கைப்பிடி மண்ணிலையும் கூட அவங்க லாப நோக்கத்தில் தான் இருப்பாங்க. அப்போ அந்த லாப நோக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் ஒப்பந்ததாரர்களிடம் நீங்கள் கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றி தெளிவாக விழிப்புணர்வுடன் இல்லை என்றால் இது கண்கட்டி வித்தை விட மோசமாக உங்களை ஏமாற்றி விடுவாங்க. அதனால் வீடு வாசல் நிலம் இதெல்லாம் வந்து சிறுக சிறுக குருவி சேர்த்த மாதிரி பல வருஷங்கள் சேர்த்தி கட்டுற ஒரு கனவு, அதுதான் நம்மளுடைய லட்சியமே. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நடுத்தர வர்க்கத்தின் மிகப்பெரிய ஒரு கனவாகவும் அவர்களுடைய வேர்வை ரத்தமாக சிந்தி சம்பாதிச்ச காசை கொண்டு போய் சரியான ஒப்பந்ததாரர்களிடம் கொடுங்க. அதற்கான விஷயங்களில் நீங்கள் தெளிவாக இருங்க. இது சம்மந்தப்பட்ட வாஸ்து, கட்டிடம், கட்டிடம் சத்த வரைபடங்கள், அதுக்கான அப்ரூவல், இது எல்லாமே தெளிவாக இருங்க. இதில் உங்களுக்கு சரியான வழிகாட்டிகள் இல்லை என்றாலும் கூட நாங்கள் அதுக்கு ஒரு நிறுவனங்கள் ஆரம்பித்து சேவை அடிப்படையில் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். சரிங்களா? மாசாணியம்மன் பில்டர்ஸ் அப்படின்னு ஒரு விஷயங்களை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இதில் பில்டிங் அப்ரூவல் வாங்கி கொடுக்கறது, அதோட பில்டிங் பிளானு, குறிப்பிட்ட எந்த விதத்தில் நீங்கள் எந்த வாசல் இருந்தாலும் அது வந்து வாஸ்துப்படி உங்கள் ஜாதகப்படி அமைத்து கொடுக்கக்கூடியது, உள்கட்டமைப்பு, இது எல்லாமே கவனமாக நாங்கள் செய்து அற்புதமாக அந்த பணிகளும் நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கோம். அது வந்து நம்மளுடைய ஒரு குழுவாக செயல்படக்கூடியவர்கள் தான். சரிங்களா?
அந்த மாதிரியான அந்த விஷயங்களுக்கும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்வழி காட்டுறோம், ஆலோசனையும் கொடுக்குறோம். நீங்கள் யாரை வேணாலும் வச்சு ஒப்பந்தம் பண்ணி நீங்கள் பில்டிங் கட்டிக்கிங்க. ஆனால் உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஆலோசனைகளையும் நாங்கள் வழங்குகிறோம். ஏனென்றால் ஆன்மீகம் என்பது எல்லோருக்குடைய எல்லோருடைய வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய ஒரு அற்புத வழிகாட்டியாக இருக்கக்கூடியதாகத்தான் இருக்கணும். அப்படி தான் நம்ம செயல்படுறோம். இந்த வீடு அப்படிங்கிற அந்த கனவு இல்லத்தையும் நீங்கள் தெளிவாக கட்டி நல்லபடியாக குடியேறி அங்கே வந்து உங்களுடைய வம்சாவளம் தலைத்தவங்க தாய் மாசாணியை நாங்கள் வேண்டுறோங்க. பதினாறு செல்வங்களுடன் உங்கள் வம்சாவளி தலைத்தவங்க தாய் மாசாணி என்றும் துணையிருந்து காத்தருள்வாள். குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. நன்றி, வணக்கம்.